இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
ஜனநாயகத்தில் வாக்களிப்பது ஒவ்வொரு குடிமகனின் கடமை என RSS தலைவர் மோகன் பகவத் தெரிவித்துள்ளார். வாக்குப்பதிவு இன்று காலை ஏழு மணிக்கு தொடங்கிய நிலையில் நாக்பூரில் RSS தலைவர் மோகன் பகவத் தனது வாக்கை செலுத்தினார். இதேபோல மும்பையில் மாநில ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் தனது வாக்கை செலுத்தி ஜனநாயக கடமையை ஆற்றினார். வாக்களித்த பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த RSS தலைவர் மோகன் பகவத், ஜனநாயகத்தில் வாக்களிப்பது ஒவ்வொரு குடிமகனின் கடமை எனவும் ஒவ்வொருவரும் தனது கடமையை தவறாமல் செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். சிறிய குற்ற வழக்குகளில் கைதாகி மூன்றில் ஒரு பங்கு சிறைவாசம் அனுபவித்தவர்களுக்கு விரைவில் ஜாமீன் வழங்கப்படும் என மத்திய அமைச்சர் அமித்ஷா தெரிவித்தார். குஜராத் மாநிலம் காந்தி நகரில் நடைபெற்ற காவல்துறை அறிவியல் மாநாட்டில் அவர் பங்கேற்றார். அப்போது இணையவழி குற்றம், போதைப்பொருள் கடத்தல், சட்டவிரோத ட்ரோன் பயன்பாட்டிற்கு எதிராக போலீசார் தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அமித்ஷா கேட்டுக் கொண்டார். மேலும் நீண்ட காலமாக சிறைவாசம் அனுபவிக்கும் கைதிகளின் உரிமைகளை நிலைநாட்ட மோடி அரசு கடமைப்பட்டிருப்பதாக கூறிய அவர், சிறிய குற்ற வழக்குகளில் சிக்கி மூன்றில் ஒரு பங்கு சிறைவாசம் அனுபவித்த கைதிகளுக்கு அரசியலமைப்பு சட்ட தினத்துக்குள் ஜாமீன் வழங்கப்படும் என்று உறுதியளித்தார்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.